ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி என்று நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டதற்கான பலனை நான் அடைந்து விட்டேன். அன்றைய நாள் எனக்கு Miracle இருந்தது. அந்த பதிவை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக இந்த பதிவு போட்டிருக்கிறேன். நான் கந்த சஷ்டி நாளன்று சூரசம்ஹாரத்தன்று வீட்டில் சோ சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலான்னு எந்திரிக்கும் பொழுது ஒரு ஃபோன் கால். அன்று சாயந்தரமே திருச்செந்தூர் முருகனுக்கு அங்கு சூரசம்ஹாரம் நடைபெறும் பொழுது என் வாழ்க்கையில் யார் அசுரனாக இருந்து ஓட ஓட துன்பங்களை கொடுத்தார்களோ அன்று அவர்களுக்கு சூரசம்ஹாரம். நான் இது வாழ்க்கையில் நடக்கும்னு நான் ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை. கனவுல கூட நான் நினச்சி பார்க்கவே இல்லை. என் முருகன் என் வாழ்க்கையில் துன்பத்தை நீக்கி சந்தோஷத்தை கொடுத்துள்ளார். இந்த பதிவை உங்கள்கிட்ட கண்ணீரோடு தான் நான் வந்து பதிவிடுகிறேன். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.